بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபி சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். அஸ்ஸலாத்து அலைக யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பெரிய நிகழ்ச்சி இது இல்லையா? நிறைய பர்த்டேஸ் பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பர்க்கத், அவருடைய பர்த்டேல நம்ம கலப்பதற்கு நம்மளை கொடுத்து வச்சிருக்கோம் இல்லையா? கொடுத்து வச்சிருக்கோம். அது பெரிய நசீபாகனால அந்த நசீபை நம்ம கொடுத்த அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும். நம்ம பேச ஆரம்பிக்கும் போது ஒவ்வொருவரும் அதை சொன்னாங்க இல்லையா, அல்லாஹ் மிக அழகானவன், அல்லாஹ்வை பார்க்க நம்ம ஆசைப்படுறோம், அல்லாஹ் ரசூலை பார்ப்பதற்காக நம்ம ஆசைப்படுறோம். ஆனால் நாம் அல்லாஹ் ரசூலையும் பார்த்ததே இல்லை. இருந்த போதிலும் நாம் அவன் மீது ஈமான் வச்சிருக்கோம். இப்போ அல்லாஹ் எப்படிப்பட்டவன், எத்தனை கை இருக்கு, எத்தனை கால் இருக்கு, எத்தனை கண் இருக்குன்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணக்கூடாது. அல்லாஹ் சொல்றா, என்னை பற்றி நீங்க ஆராய்ச்சி செய்யாதீங்க. என்னை பற்றி நீங்க ஆராய்ச்சி செஞ்சீங்க வச்சிங்க, நீங்க கடைசியில் பைத்தியம் பிடிச்சி தான் போயிடும். என்னை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நான் படைத்த படைப்புகளுடைய பிரமிப்புகளை பார்த்து என்னை நான் எப்படி இருப்பேன்னு சொல்லிட்டு நீங்க அளவு வச்சுக்கீங்க. அது மாதிரி அல்லாஹ்வுடைய படைப்புகள், இந்த வானம் பூமி அதெல்லாம் பார்த்தாலும் அல்லாஹ்வுடைய படைப்புகளிலே மிக சிறந்த படைப்பு மனித இனம். மனித இனத்திலேயே மிக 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 சிறந்த இடம் அப்படின்னா நபிமார்கள். அந்த நபிமார்களே மிக சிறந்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி நாம் தெரிந்து கொண்டாலே அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்பதை நாம் நிச்சயமாக கணிக்க முடியும். ஏன்னா நம்ம நிறைய ரசூலுல்லாஹ்வுடைய பற்றி நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். அவர் ஒரு சாதாரண மனிதனாக இருந்து இப்படிப்பட்ட பல வேறுபட்ட குணங்களை கொண்டு அப்படி இருக்கின்றன. அப்போ அவரை படைத்த இறைவன் எப்படி இருப்பான்?
இப்போ அல்லாஹ்விற்கு மிக பிடித்தது நம்ம கிட்ட இருந்து எப்படி என்ன? ஒன்னே ஒன்று, தொழுகை மட்டும்தான் அல்லாஹ்விற்கு மிக பிடிமாகும். ஸோ தொழுகை தவறினால் தண்டனை உண்டு, தொழுது ஆக வேண்டும் என்றால் குற்றத்துக்கு தண்டனையும் உண்டு. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, யார் ஒருவர் 2 ரக்காய தொழுகை, இதுதான் நான் தொழுகின்ற கடைசி தொழுகையாக இருக்கும் என்று நினைத்து ஒருவன் தொழுதான். அப்ப எப்படி இஹ்லாஸா தொழுவோம் இல்லையா? அப்படி தொழுதா அவன் இதற்கு முன் செய்த அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். அதை யோசிச்சு பாருங்க, இது சாத்தியமா? டெய்லி 5 பேரும் நாமளும் தான் தொழுகிறோம், நல்லா தான் தொழுகிறோம். இதான் மொத்த எண்ணமும் தொழுகையிலே இருக்குதா? இல்லை. ஏன்னா நாமெல்லாம் சாதாரண மனிதர்கள் தானே. அப்படி இந்த தொழுகைகளை நம்ம மனசுல ஒரு சிறிய சலனத்தை ஏற்படுத்துவதற்கு என்று ஒரு தருணம் இருக்கின்றது. அது என்ன தருணம் தெரியுமா? இப்போ நம்ம ஃபர்லு தொழுதுட்டு இருக்கோம், ஹதரத் தொழ வைக்கிறாரு. ரெண்டாவது ரக்கத்துல அத்தையாத்துல உட்கார்ந்துடுறோம், அத்தையாத்து தொழுகிறோம், தருது இப்ராஹிம் தொழுகிறோம், துவா தொழுகிறோம். நாம் வேகமாக தொழுகிறோம், நம்ம வேகமாக தொழுதுறோம் இல்லையா? ஆனால் நாம் தொழுது முடிச்ச உடனே இமாம் சலாம் சொல்றாரா? இல்லை. அந்த இடைப்பட்ட காலம் இருக்கின்றது, அதுலதான் சொல்லப்படுகின்றது நம்முடைய எண்ணங்கள் சிதறுகின்றன. ஏன்? படிக்க வேண்டியதெல்லாம் படிச்சாச்சு, தொழுகையை முடிச்சாச்சு. பட் ஹதரத் வந்து கொஞ்சம் மெதுவாக படிக்கிறாரு. ஹதரத் ஏன் மெதுவாக படிக்கிறாருன்னா, பின்னாடி தொழுவங்க சிறிய வயசு இருப்பாங்க, பெரிய வயசு இருப்பாங்க, எல்லாத்துக்கும் சேர்த்த மாதிரி நின்று நிதானித்து தொழுவார். அப்போ அந்த சமயத்துல தான் நமக்கு சின்னங்கள் சிதறுகின்றன. யோசிச்சு பாருங்க, எல்லாருக்கும் தெரியும். அந்த எல்லாம் தொழுது முடிச்ச உடனே தான் இன்னைக்கு காலையில் வந்த பேஷண்ட் நல்லா இருப்பாங்கன்னு சொல்லி எனக்கு சிந்தனை தெரியும். உங்களுக்கு வண்டியை வெளியில் விட்டு வந்துருக்கணும், ஒழுங்கா இருக்கான்னு சொல்லி அவங்க உங்களுக்கு ஏற்ற சிந்தனைகள் வருமா இல்லையா? நிச்சயமாக வரும். இப்போ இதிலிருந்து நம்ம எப்படி காத்துக்கொள்வது? இது எனக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக இருந்துச்சு. கடைசியில் ஒரு ஹதரத் கிட்ட போய் கேட்டேன், சிந்தனைகள் இப்போதான் செதுருது, என்ன பண்ணோம்? அதில் சொன்னாங்க, நீங்க தொழ வேண்டிய அனைத்தையும் தொழுது விட்டு அமைதியாக இருக்கின்றீர்கள் இல்லையா? அப்ப அமைதியாக இருக்கிறாங்க. குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கின்ற துவாக்களை நீங்கள் ஓதுங்கள்.
இப்போ குர்ஆனிலே சொல்லப்படுகின்ற துஆக்கள் எல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை இல்லையா? நம்மளும் அவ்வளோ தொலைவு குர்ஆனை மனனம் செய்யல இல்லையா? ஆனா நமக்கு தெரியும் சில துவாக்கள் ஹதரத் வந்து அடிக்கடி ஓதுவார், நாமளும் கேள்விப்பட்டிருப்போம். அதெல்லாம் குர்ஆனில் இருக்கக்கூடியவை. ஒரு 3-4 தெரிஞ்சு வச்சுக்கிட்டு டெய்லி இந்த இடைப்பட்ட நேரத்தை நாம் அதை ஓதணும்னு வச்சுக்கல, அப்போ நமக்கு எண்ணங்கள் சிதறாது இல்லையா? நம்ம தொழுகை முழுமையடையும் இல்லையா? அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா அப்படின்னு சொல்லப்படுகின்றது இம்மை ஒருமையுடைய துவாவை ஓதலாம். ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா நிஅமல் நசீர் ஓதலாம். இது மாதிரி நமக்கு தெரிகின்ற சின்ன சின்ன துவாக்கள் ஹதரத் அடிக்கடி ஓதுறாங்க. இதை நம்ம ஓதலாம், மிக சிறப்பாக இருக்கும் இல்லையா? செய்வோமா? இப்படி நம்ம செஞ்சோன்னு வச்சுக்க, நம்ம எண்ணங்கள் சிதறக்கூடிய அந்த நேரத்துல நிச்சயமாக இது வந்து அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா சொல்லி படிக்கிறதுல ஹதரத் சலாம் சொல்லிடுவாரு, நம்ம எண்ணங்கள் சிதறதுக்கு வாய்ப்பு குறைவாகும் இல்லையா? சரி, அடுத்தது அல்லாஹ்விற்கு மிக பிடித்த இடம் அப்படின்னா பள்ளிவாசல் தான். அல்லாஹ்வுக்கு மிக பிடிக்காத இடம்னா கடை தெருன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த பள்ளி வந்துக்கு அதுக்கு ஒரு கண்ணியம் இருக்கின்றது இல்லையா? சதகத்துல் ஜாரியால பள்ளி கட்டிட்டு போன ஜமாலியா குடும்பத்தாருக்கு கியாமத்து நாள் வரைக்கும் சதகத்துல் ஜாரியா வந்துட்டே தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு கல்வி நிறுவனம், இல்லாவிட்ட ஒரு நீர்நிலை, சாலியான குழந்தைகள், அந்த குழந்தைகள் செய்கின்ற ஒவ்வொரு துவாக்கும் நமக்கு சதகத்துல் ஜாரியாக. அப்படிப்பட்ட இந்த அருமையான பள்ளிக்கு என்று சிலவற்றை நாம் செஞ்சுதான் ஆகணும். அதில் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத்துக்கு போகும் பொழுது ஹதரத்து ரசூலுல்லாஹ் காட்டப்பட்டதான், நீங்கள் செய்கின்ற செய்கைகளிலே மிக சிறந்தது எது தெரியுமா? ஒரு பள்ளி வாசல்ல ஒரு அழுக்கோ ஒரு பேப்பரோ ஒரு அசிங்கமோ இருந்து அதை நீங்கள் சுத்தப்படுத்துவதுதான் செய்கின்ற செய்கைகளிலே மிகச்சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்க செய்கின்ற செயல்களிலே அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமில்லாதது என்றால் இந்த பள்ளியை மாசுபடுத்துவது. மாசுபடுத்துவத குப்பை போடணும்னு அவசியம் இல்லை. பள்ளிக்கு என்கின்ற இடமும் நாம் அல்லாஹ்விடம் பேசுவதற்காக வந்திருக்கின்றோம். இங்கு முதல்ல அமைதி காக்கணும்.
ஊர் உலகத்தை பற்றி பேசக்கூடிய இடம் இல்லை. அதுவும் நாம தான் பார்த்துருக்கோம். இந்த ஒரு செய்கிற இடத்துல பாருங்க, பேசிக்கிட்டே ஒரு நடக்கும், பேசிக்கிட்டே எல்லாமே செய்வாங்க. இதையெல்லாம் இந்த மசூதியுடைய கண்ணியத்தை குறைக்கின்றன. இதையெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. அடுத்தது, இந்த பள்ளியில வேலை செய்யறாங்க இல்லையா, அவங்க மேல நம்ம முகப்பத்தா இருக்கணும். அவங்கெல்லாம் முகப்பத்தா இருக்கணும். நம்ம அக்காவுக்கு போகும்போது பங்களாதேஷ்ல இருக்கிறது தான் அந்த காபாவை சுத்தப்படுத்திட்டு இருந்தாங்க. எவ்வளவு சம்பளம்னு சொல்லி கேட்டால் அவர் சொன்னாரு, சொன்னதுக்கு ஒரு சிறிய அமௌண்ட்டு தான் இருந்துச்சு. இந்த அளவுக்கு சம்பளம் உனக்கு போதுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் அவர் சொன்ன பதில், இங்கு செய்கின்ற வேலையின் பர்க்கத்தால் நான் என்னுடைய 4 குழந்தை பெண் குழந்தைகளையும் கல்யாணம் செஞ்சுட்டேன் இந்த சேலரியை வச்சுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பள்ளிக்காக சேவை செய்வர்களும் நாம் முகப்பத்தா இருக்கணும். எந்த அளவிற்குன்னா, மஸ்ஜித் நபவியை சுத்தப்படுத்தி கொண்டிருந்த ஒரு பெண்மணி, வெறும் பள்ளியை தான் சுத்தப்படுத்திட்டு இருந்தாங்க. தொடர்ச்சியா ஒரு வாரமா அவங்க கண்ணில் படல. அல்லாஹ் அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, எங்க அந்த பெண்மணியை காணுமே அப்படின்னா அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. ஏன் எனக்கு தெரியப்படுத்தவில்லை என்று ரசூலுல்லாஹ் கோவிச்சிட்டாங்க. எந்த அளவு செஞ்சாங்கன்னா, அவங்களுடைய கபர் எங்கு இருக்கின்றது என்று கேட்டு அந்த கபராக நின்று துவா செஞ்சதாக வரலாறு சொல்கிறது. அப்போ இந்த பள்ளியில சேவை செய்கிற சம்பளத்துக்கு தான் அவங்க சேவை செஞ்சிருப்பாங்க. இருந்தாலும் இந்த சேவை மிக புனிதமானது, மிக புனிதமானது. நம்ம என்ன செய்தோம்? இந்த மஸ்ஜிதுடைய பெருமைக்கு எந்த விதத்திலையும் சிறிதளவு இந்த பள்ளிக்கு எந்த வித கெட்ட தன்மையும் ஏற்படுத்தக்கூடாது. இதை இரண்டும் தான் நான் சொல்லணும்னு நினைச்சேன். வாய்ப்பளித்து நன்றி தெரிவித்து வாஹர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
صدق الله العظيم.